அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டூ டேஸ் விலாக் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து ராகி தோசை தான் ஊற்றி கொடுத்தேன். ராகி தோசை ஊற்றி கொடுத்ததோட சரி வந்து குளிக்கிறதுக்கு வந்து சுடுதண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹீட்டரில் போடமானா அப்படின்னு சொல்லிட்டு கொல்லையில் போய் போடுவோம். ஏன்னா நிறைய தென்னை மட்டையெல்லாம் விழுந்து வேஸ்ட்டாக கிடக்குது, பூச்சி வெட்டை தான் அது அண்டுது. அதனால நம்ம கொல்லையிலேயே தண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுப்பில் போட்டுட்டு அதோட பார்த்தா நல்லா அடுப்பு எரிஞ்சு ஏன் நம்ம மறுபடியும் கேஸில் வேலை பார்க்கன்னு லஞ்ச் வந்து நான் அடுப்புலேயே பண்ணிட்டேன். என்னோடய மதிய வேலையை நான் வந்து அங்கேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் வந்து முட்டை ஊற்றி அதை ஒரு கூட்டு மாதிரி வச்சேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை பண்ணி பசங்களுக்கு வந்து முட்டை வந்து ஆஃப் ஆயில் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா அது வந்து புடலங்காய் சாப்பிடாதுக, மீன் குழம்பு ஊற்றிக்கிறங்க, மீன் ஃப்ரை பண்ணதை எடுத்துக்கிறேங்க. சரி அதுகளுக்கு வேறு என்ன தொட்டுக்கறி வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சேன், முட்டையை வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். சாரி ஆஃப் ஆயில் ஊற்றி கொடுத்துட்டேன். அடுப்பில் பார்க்குறதுக்கும் கேஸில் பார்க்குறதுக்கும் எனக்கு என்னமோ வித்தியாசம் எதுவுமே தெரியல. அடுப்பில் கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்குற மாதிரியும் கேஸில் வந்து கம்மியாக பார்க்குற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. எல்லோரும் கேஸ்னால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், அடுப்பில் வேலை முடியாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ அடுப்பில் கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்படியே நம்ம இயற்கையான காற்றையும் சுவாசிச்சுக்கிட்டு நம்ம வந்து சமையல் வேலையை முடிச்சிடலாம். வீட்டுக்குள்ளே வந்து அப்படி இல்லை. எங்கள் வீட்டு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்கள் வீட்டில் வெக்கையாக தான் இருக்குது. எனக்கு வந்து இது வந்து காற்றோட்டமாக சமைச்சது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு சில நேரத்தில் நினப்பேன், நம்ம இப்படியே அழகாக வேலை பார்க்கலாமே உள்ளே போய் வேலை பார்க்குறதுக்கு கிச்சனில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன, நம்மளுக்கு வந்து வந்து டைம் ஒத்து வர மாட்டேங்குது. நம்ம கடையும் பார்க்கணும், வெளியில் திங்ஸ் வாங்கவும் வெளியில் போகணும், பசங்களுக்கு உள்ள வேலையும் பார்க்கணும், சமையல் வேலையும். அதனால் நம்மளுக்கு டைம் வந்து ஒத்து வர மாட்டேங்குது. வெளியில் வந்துட்டோம்னா எப்படின்னா தோட்டத்துக்குள்ளே வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கடைக்கு வாங்க வர்ற ஜாமான் வாங்க வரவங்கள நம்ம வந்து கவனிக்க முடியாது. காதுலையும் உழுகாது பொதுவாக எங்கள் வீட்டுக்குள்ளே கொல்லைக்கு போயிட்டோம்னா. அதனாலேயே பெரும்பாலும் நான் வந்து கேஸில் சமைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் செட் ஆகுது. ஆனால் இப்படி சமைக்கிறது நல்லது தான். ஆனால் தீ அணைஞ்சிருச்சுன்னா அதை ஊதுறமா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் வந்து நினப்பேன், பாவம் கேஸ் இல்லாதவங்க இன்னும் எவ்வளோ பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும், நம்ம ஒரு நாள் இந்த மாதிரி வேலை பார்க்குறதுக்கு நினைக்கிறோமே அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃபீலிங் வந்து நான்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் எடுத்ததுமே நம்ம கேஸ் யூஸ் பண்ணல, நம்மளாம் அந்த விறகடுப்பை தாண்டி தானே இதுக்குள்ளே வந்திருக்கோம். அதனால் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களுக்கும் அந்த கஷ்டம்லாம் மாறணும், அந்த கஷ்டங்களை கடந்து அவங்களும் நல்லபடியாக வந்து நல்ல நிலைமைக்கு வரேன்னு நான் அல்லாட்ட துவா செய்கிறேன். இன்ஷால்லா நீங்களும் அல்லாட்ட துவா செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அந்த இது நடக்கும், எல்லாரோடைய நிலைமையும் மாறும். எனக்கு பொ என்னையை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எனக்கு கேஸ்னாலே பயம்தான். எங்கள் அத்தா வந்து மௌத்தா போயிட்டாங்க. இப்போதைக்கு எங்கள் அத்தா வந்து எங்கள் கூட இல்லை. அவங்க மௌத்தா போய் இப்போதைக்கு ஃபைவ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் அத்தா வந்து கேஸ் வாங்க சொல்லி சொல்லுவாங்க வீட்டில். ஆனால் நான் வந்து வாங்க விடலை எங்கள் அம்மாவை. அத்தா வந்து ஃபாரினில் இருந்தாங்க. ஃபோன் அடிக்கிற நேரமாக சொல்லுவாங்க, கேஸ் வாங்கிருங்க, எதுக்கு கஷ்டப்படுறீ அப்படின்னு சொல்லிட்டு. பயம்தான். அந்த பயம்னால நான் வந்து கேஸ் வந்து வாங்க விடலை, என்னம்மா ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு கடைசியில் எனக்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து கேஸில் புழங்க ஆரம்பித்தேன். எங்கள் மாமி வீட்டில் கேஸ் இருக்கும், ஆனால் நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் அடுப்பில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய நாத்தனார் வீட்டுக்கு, எங்கள் மச்சி நாத்தனார்னா என் ஹஸ்பண்டோட கூட பிறந்தவங்க, எங்கள் மச்சி வீட்டில் போய் நான் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே எங்கள் மச்சி வீட்டில் தான் போய் நாங்கள் இருந்தோம். எங்கள் மாமி வீட்டில் இல்லை, எங்கள் மச்சி வீட்டில் தான் இருந்தோம் ஒன் இயருக்கு மேலே. அதனால நான் அங்கே வந்து கேஸில் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சராசரி ஆயிடுச்சு. கேஸை பார்த்தா பயங்கிறதெல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் வீட்லேயும் வந்து கேஸ் வாங்க சொல்லிவிட்டு எங்கள் வீட்டில் வந்து கேஸ்லாம் வாங்கிட்டு கேஸ் யூஸ் பண்ணிட்டோம். ஆனால் எங்கள் அத்தா வந்து அப்போ எங்கள் கூட இல்லை. எனக்கு கல்யாணமாகி கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் எங்கள் அத்தா வந்து மௌத்தா போயிட்டாங்க. சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏஜ் வந்து செவன்ட்டி இயர்ஸ் தான் இருந்துச்சு. என்னோடய கூட பிறந்தவங்கெல்லாம் பிரதர்ஸ்லாம் யாரும் கிடையாது, நானும் சிஸ்டர் மட்டும்தான். அதனால அத்தா மௌத்தா போகவும் என்னோடய ஹஸ்பண்ட் ஃபாரின் போயிட்டாங்க. அதனால நான் இங்கே இருந்துட்டேன். அன்னையிலேருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன், எங்கள் ஊரில் தான் நான் இருக்கிறேன். ஆனால் என்னுடைய அத்தா பார்த்திங்கன்னா எல்லாமே எதுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடாது, எல்லாமே ஈஸியான திங்ஸாக வாங்கி வச்சுக்கணும், கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. அது மாதிரி அதனால் அதை வாங்கி கொடுக்கணும் இதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இப்போ உள்ள எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸையெல்லாம் பார்த்தா அப்படியே அசந்து போயிடுவாங்க, இப்படி காலம் மாறிடுச்சு. ஆனால் அவங்க இருக்கும்போது அப்படிலாம் இல்லை. அப்போ அந்த சமயத்தில் என்னென்ன பொருள் எலக்ட்ரானிக்கில் இருக்கோ அதெல்லாம் எப்படியாவது எங்களுக்கு வாங்கி தரணும்னு சொல்லிட்டு வாங்கி தந்துடுவாங்க. பிள்ளைய வந்து கஷ்டப்படக்கூடாது அவங்களுக்கு. எங்கள் அத்தா இருந்த வரைக்கும் எங்கள் அத்தா வந்து ஒரு கிணறுன்னு சொல்லுவாங்க, கேணின்னு சொல்லுவாங்க, இல்லை என்னென்னு சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு. எங்கள் ஊரில் கிணறுன்னு தான் சொல்லுவோம். அதில் வந்து தண்ணி இறச்சி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எங்களை வந்து எங்கள் அத்தா இறக்கவே விட மாட்டாங்க, அவங்களே எல்லாமே இறச்சி தந்துடுவாங்க. எங்கள் அத்தா வெளிநாட்டில் இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து வீட்டில் வேலை பார்க்குறது இருக்கும். மற்றபடி எங்கள் அத்தா இருந்தாங்கன்னா எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. அதுக்குன்னு இந்த சமையல்லாம் பண்ணி தர மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. மற்றபடி எல்லா இதுவும் பண்ணி தருவாங்க எங்களுக்கு. நான் டூ டே டிஃப்ரெண்ட் விளாக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து சமையல் பண்ணுறது தான் வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சிட்டு எடுத்தேன் வீடியோ. ஆனால் நான் எங்கேயோ ஆரம்பித்து டாபிக் எங்கேயோ போய் முடிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தாவை பற்றி பேச ஆரம்பிச்சேன்னா எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியாது, பேசிக்கிட்டே இருந்துடுவேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.